திருவண்ணாமலையில் இந்த மார்கழி மாத பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை ஐந்து இருபத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை நான்கு நாற்பத்தாறு மணிக்கு நிறைவடைகிறது. கோவில் நிர்வாகம் தகவல். திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோயில் உலக புகழ் பெற்றது. இந்த கோயிலில் பின்புறம் உள்ள மலையை பக்தர்களால் அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையை சுற்றி உள்ள பதினான்கு கிலோமீட்டர் தொலைதூரம் கொண்ட கிரிவல பாதையில் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். இந்த மார்கழி மாதத்திற்கான பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி வருகின்ற பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை ஐந்து இருபத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி மறுநாள் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை நான்கு நாற்பத்தி ஆறு மணிக்கு நிறைவடைகிறது. பௌர்ணமி தினத்தன்று ஆருத்ரா தரிசனம் வருவதால் அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் இந்நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இதனால் பௌர்ணமியன்று திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல ஏராளமான பக்தர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம், கோயில் நிர்வாகம் சார்பில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது.